ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க pillayar sathurthi கும்பிடலாம். நம்ம காலையில pillaiyar வாங்குறதுக்கு போனாங்க. காலையில குளிச்சுட்டு மனையெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். ரெண்டு பேரும் பெரிய பையனும் சின்ன பையனும் pillaiyar வாங்குறதுக்கு கிளம்பிட்டாங்க. நான் போல, அவங்க தான் போய் வாங்கிட்டு வர போனாங்க. போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க காலையிலேயே. இங்க பக்கத்து தெருவுலயே pillaiyar ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அங்க போய் வாங்கிட்டு வந்தோம். பாருங்க, அவங்க pillaiyar ரெடி பண்ணிட்டு கொடுக்குறாங்க. பிள்ளையாருக்கு ஜிகுனாலாம் கொட்டி அவங்களே செய்யறாங்க. பிள்ளையாரு செஞ்சு கொடை எல்லாமே விற்கிறாங்க. அப்படியே வாங்கிட்டு வந்துடலாம். நம்ம என்ன தேவையோ எல்லாமே இருக்கு, மாலை எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம். பாருங்க, நாங்க வாங்கின்னு வந்துட்டாங்க. ரெண்டு பசங்களும் அனுப்பி விட்டேன். பக்கத்து தெருவுல தான்றதுனால போய் டக்குன்னு வந்துட்டாங்க. ஃப்ரெஷ்ஷா pillaiyar ரெடி ஆகி மண் pillaiyar வந்துட்டாரு எங்க வீட்டுக்கு. பிள்ளையாரு காலையிலே குளிச்சுட்டு வாங்கின்னு வந்துட்டாங்க. இனிமே இவருக்கு படையல் போட வேண்டியதுதான் வேலையே நம்மளுக்கு. பாருங்க, எல்லாம் நாங்க அதுக்கப்புறம் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிட்டு தேவையானதெல்லாம் சாமிக்கு என்னென்ன வைக்கணுமோ எல்லாமே வச்சு கொழுக்கட்டையிலேருந்து வடையிலேருந்து எல்லாமே செஞ்சிருந்தேன். வடை, பாயசம், வெரைட்டி ரைஸு, புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், வடை, கொழுக்கட்டை, சுண்டல் எல்லாமே செஞ்சு வச்சு பழங்களும் வாங்கின்னு வந்திருந்தோம். எங்க வீட்லயே மாடி தோட்டத்துல கிடைச்சது பழம், சப்போட்டா பழம் மூணு, அதுவும் ஃப்ரெஷ்ஷா பிள்ளையாருக்கு வச்சோம் நாங்க. எல்லாம் வாங்கிட்டு வந்து தேவைக்கிறதெல்லாம் வச்சுட்டு சாமிக்கு கும்பிட்டுறோம். எல்லாரும் எல்லாரும் சாமி கும்பிடலான்னு ஃபர்ஸ்ட் தீபார்த்தனை காமிச்சிட்டு, நான் எல்லா சாமி இருக்கிறதால எல்லாம் போய் தீபார்த்தனை காமிச்சிடுவேன். ஃபர்ஸ்ட் தீபார்த்தனை காமிச்சிட்டு நான் சாமி கும்பிடுறேன். எல்லாரும் அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே லைனா வந்து சாமி கும்பிட வேண்டியதுதான். பிள்ளையார் பிள்ளையார் கும்பிடுறதுனால நம்மளுக்கு எப்பயுமே என்ன பண்ணணும், புத்தி போட்டுக்கணும் இல்லையா? புத்தி போட்டுட்டு தோப்புக்காரணம் போட்டாதான், தோப்புக்காரணம் போடுங்க பிள்ளையாருக்கு, அதுதான் முக்கியம். சாமி கும்பிட்டாச்சு. அடுத்து எங்க வீட்டுக்கார் அவர் கும்பிடுறாரு. ஒவ்வொருத்தரா லைனா வந்து சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரா வரோம். நாங்க வெளியே ஹால்லேயே ரெடி பண்ணி வச்சிருந்தேன் டேபிள்ல. சமையல் ரூம் வந்து கொஞ்சம் சின்னதா தான் இருக்கு எங்களுக்கு. சம் சமையல் ரூம் பக்கத்துலயே வச்சுக்கிறேன் சாமி, இது செல்ஃபு தான் வச்சிருக்கேன். அது போக வர கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஹாலில் டைனிங் டேபிள் வச்சிருந்தோம். அதையே காலி பண்ணிட்டு அதுலயே pillaiyar ரெடி பண்ணிட்டோம் வச்சு சாமி கும்பிடுறதுக்கு. பாருங்க, இப்ப பாக்குறதுக்கு நமக்கு நல்லா இருக்கு இல்லையா? கும்பிடுறதுக்கும் நல்ல இடம் ஃப்ரீயா இருக்கு. அதனாலதான் இங்க வெளியே வச்சுட்டோம்.
ஹால்லே ரெடி பண்ணிட்டோம். எங்க மருமவ மருமவ கும்பிடுது. அது தீபாத்தனை காமிங்க அப்படின்னு சொல்றேன். அதுதான் pillaiyar கும்பிட்டா தானே pillaiyar வந்து பிறப்பாரு நம்மளுக்கு. pillaiyar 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 பெருமை வாய்ந்த pillaiyar அல்லவா அவரு. ரொம்ப அருமையான நம்மளை கேட்ட வரம் கொடுப்பாரு pillaiyar. என்னவோ எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வச்சு நாங்க கும்பிட்டு இருக்கிறோம். எதுவும் குறையா இருந்தா pillaiyar அதெல்லாம் மன்னிச்சு ஏத்துக்கணும். நான் எப்பயுமே வருஷம் வருஷம் pillaiyar மண் pillaiyar வாங்கி வச்சுதான் கும்பிடுவேன். அதே போலதான் இந்த வருஷமும். இந்த வருஷம்தான் அப்படின்னு இல்லை, வருஷம் வருஷமே அப்படிதான். சாயந்தரம் pillaiyar கற்பூரம் ஏத்தி தீபாத்தனை காமிச்சிட்டு இங்க ஏரி இருக்குது பக்கத்துல, அந்த ஏரியில போய் முழுக வச்சிருவோம். pillaiyar முழுகிருவாரு. சாயந்தரம் ஒரு நாள் தான் வச்சிருப்பேன் பிள்ளையார. எங்க பையன் கும்பிட்டான். எல்லாரும் லைனா வந்து கும்பிடுறாங்க. எங்க வீட்டுல அஞ்சு பேர் தான்ப்பா நாங்க அஞ்சு பேரும் கும்பிடுறோம், அவ்வளவுதான். எங்க சின்னது இவ்வளவு நேரம் வீடியோ எடுத்துட்டு இருந்தான் சின்ன பையன், அவன் வந்து லாஸ்டா கும்பிடுறான். நீங்களும் இதே போலதான் pillaiyar கும்பிட்டீங்களா என்ன எப்படி, நாங்க கரெக்டா எல்லாமே செஞ்சு வச்சு கும்பிட்டோமா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அனைவருக்கும் pillayar sathurthi திருநாள் வாழ்த்துக்கள் சொந்தங்களே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொந்தங்களே. ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுசும் பார்த்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். Thank you, bye சொந்தங்களே. நாங்க அனைவரும் அப்படியே எல்லாரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கலாம், நல்ல நாள் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இப் அஞ்சு பேரும் சேர்ந்து எடுக்க முடியாத சூழ்நிலையில ஃபர்ஸ்ட் நாலு பேர் எடுக்கிறோம் நாங்க. சரி அப்புறமா செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நாலு பேர் எடுத்துட்டு அப்புறம் எங்க வீட்டுக்காரன் வந்து ஜாயின் ஆயிட்டாரு. நாங்க அஞ்சு பேர் எங்க குடும்பத்துல அஞ்சு பேரும் செல்ஃபி எடுத்துக்கணும். பாய் சொந்தங்களே, பாய் பாய்.